விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
ஈபிள் கோபுரத்துக்கு மேல ஏறினவர் கிட்டத்தட்ட பாக்குறது உங்களை மாதிரி இருக்கிறார்.
அடடடடடா. என்னைய மாதிரி ஒருத்தர் அங்க இருக்கிறார். ஆனா அவர் பாவம் அப்பாவி எங்க அண்ணா.
அப்படியா? யார் அது? சரி சரி சரி. என்னன்னா அங்க
அவர் அவ்வளவு தூரம் எல்லாம் போய் அப்படி எல்லாம் இது வேண்டாம். ஆனா என்னைய நீங்க சொல்லலாம், நான் இருந்தா சொல்லியிருக்கலாம் கோலம் போடும்.
ஏறக்கூடியவர் இல்லை, ஏறி இருப்பீங்களா? அதான் இப்ப என்னன்னா அந்த ஈபிள் கோபுரத்துக்கு மேல ஏறிய நபர் ஏன் ஏறினார்ன்றது இது வரைக்கும் இந்த கண்டுபிடிக்க முடியல. அவரை பிடிச்சிட்டாங்க.
ஓ ஆமா, விசாரணைகளின் போது என்னத்துக்காக ஏதாவது ஒரு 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 தேவைக்காக ஏறி இருக்கணும்.
ஓ, நான் நினைச்சேன்னு உங்கள்ட்ட கேட்டா தெரியுமாக்கும்.
ஓ இல்ல, அவன் பாரிஸ் பிரான்ஸ் போலீசார் சொல்லி இருக்கிறாங்க, நான் திட்டமிட்டபடி இறுதி நிகழ்வு எல்லாம் இடம்பெறும்.
ஆஹா.
இப்ப இதுல ஆரம்பம் நிகழ்வு எப்படி இடம்பெற்றதோ அதே மாதிரி தான்.
ம்,
நான் இப்ப நீங்க சொல்லும் போது கேட்டேன் தானே, இவ்வளவு பாதுகாப்பு மத்தியில பாருங்க ஒருத்தன் ஏறி இருக்கிறானே, முன்னூற்றி முப்பது உயரம் கொண்ட என்ன.
அதுதானே பாருங்களேன், இவ்வளவு வேகமா. ம், என்னடா அப்படிதானே ஏறிய நபர் எ எதற்காக ஏறினார் என்றது ஒரு விஷயம்.
ம் ம்
அதாவது ஏதாவது ஒரு சாதனைக்காக ஏற வலிக்கிட்டாரா, எல்லாரும் பார்த்து கொண்டிருக்கும் போது என்னால் ஏற முடியும் என்பதை நிரூபிக்கிறதுக்காக அப்படி ஏற வலிக்கிட்டாரா, அல்லது ஏதாவது மனநிலை பாதிக்கப்பட்ட நபரா, அப்படியும் இல்லை என்றால் ஏதாவது தீவிரவாத செயலா, சட்ட சட்டத்துக்கு முரணான ஏதாவது செயலா, ஏதாவது ஒரு தாக்குதல் இலக்கை நோக்கிய பயணமா இது?
ம் ம்
என்னடா அந்த உயரத்திலிருந்து ஆ
ம் பல கோணங்களில் இதண்டப்பட்ட நேரம் அப்படி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது.
இல்லைன்னா இது வரைக்கும் ஏனென்று தெரியல.
ஓ என்னத்துக்கடா நான் சொல்லண்டா. இப்ப டொனால்ட் ட்ரம்ப் மீது ஒரு சிறுவன் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டாதானே, அந்த சிறுவன் மீதும் அப்படித்தானே சொல்லப்படு, எந்தவித சம்பந்தமே இல்லையா?
உம், அதுதான் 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 இல்லாமலோ. இப்ப இந்த நபர்கிட்ட சில வேளை சொல்லிட்டாங்களோ தெரியல, அடிச்சு கேட்டாலும் சொல்ல வேணாம் ஏன் ஏறினேன் வடிவேல்கிட்ட சொன்ன மாதிரி.
ஓ
அதனால அவர் கேட்டாரோ கேட்டும் சொல்லல போல இது வரைக்கும்.
சரி.
ஆனா தேடிட்டு இருக்கிறாங்க கண்டுபிடிக்கணும்ன்றதுக்காக.
ம் சட்டவிரோதமாக நாட்டுக்குள்ள நிறைய பொருட்களை எல்லாம் கொண்டு வராங்க தானே, தங்கம் அது இது, வைரக்கல், மாணிக்கக்கல், பறவைகள், மிருகங்கள் எல்லாம் கொண்டு வந்த சம்பவங்களை நாங்கள் உங்களோட பகிர்ந்து கொண்டோம்.
ம் ம் ம்
நேற்றைய தினம் ஒரு கோடி ரூபாய் பெறுமதியான தொலைபேசிகள், மடிக்க கணனிகள், லேப்டாப்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கிறாங்க, பறிமுதல் செய்திருக்கிறாங்க இலங்கை சுங்க திணைக்களத்தினால.
ம் ம்
ஆக இதெல்லாம் இலங்கைக்கு என்ன எப்படி கொண்டு வந்திருக்காங்கன்னு சொன்னா இந்த சட்டவிரோதமான முறையில தான் கொண்டு வந்திருக்காங்க, பிசினஸ் அடிப்படையில் இப்ப கொண்டு வரையில தானே அதெல்லாம் இப்ப பிடிச்சு பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு, குறுக்கு வழியில வந்திருக்காங்க.
ம் கொண்டு வர முடியாது. அதாவது சரியான வழியில வராம குறுக்கு வழியில வந்திருக்கு, முறைகேடாக பணம் சம்பாதிக்கிறதுக்கு.
பாருங்க எப்படியெல்லாம் கொண்டு வராங்க. ஒரு அஞ்சு பத்து அப்படி இருந்தாலும் பிடிபடுவோம்னு தெரிஞ்சுதான் கொண்டு வராங்க போல இருக்கு.
ம், இல்ல பிடிபடாம போயிடலாம்.
இல்ல அப்படியும் இருக்கு, ஆனா மாட்டுப்படுவோம் என்றும் சில பேர் வருவாங்க.
என்ற சில பேர் சில அதிகாரிகளை விசா கைக்குள்ள கொண்டு வந்துடலாம்.
ஓ அந்த மாதிரியான நடவடிக்கைகள் இருக்கு.
இப்ப கூட அந்த ராஜகிரி பிரதேசத்தில் ஒருவர் பிடிபட்டிருக்காரு.
ஓ ஆனா இப்படி வந்து போறார்கள் அடிக்கடி நீங்க சொல்ற மாதிரி உள்ளுக்கெல்லாம் தொடர்புகள் இருக்கும், இல்லாட்டி கஷ்டம் தானே.
அந்த மாதிரி அந்த அதிகாரிகளை அந்த ஒரு நம்பிக்கையில தான் முயற்சி செய்யறது.
அப்ப சில வேளை நேற்று அவர் போன் வந்து இல்ல வேலை செய்யாம இருந்திருக்கும், அல்லது அவர் நேற்று லீவ்ல இருந்திருப்பார்.
இல்ல அவர் யார்டையும் கண்காணிப்பு இருந்திருப்பார், அவர் வர வேண்டிய இடத்துல வர வேண்டிய இடத்துல வராம இருந்திருப்பார்.
அப்படியும் இருக்கு. என்ன ஒருத்தர் இந்த ஒரு உற்று நோக்கி கொண்டு எனக்கு பின்னாலே வந்து கொண்டிருக்கிறார். ஐயோ நீ கொண்டுட்டியா பொருட்களை எல்லாம், அப்ப சரி மாட்டுதான்.
அதுதான். அமெரிக்காவிலையும் தேர்தல் சூடுபிடிப்பு குறையவில்லை, அங்கே அதிகரித்துக் கொண்டே செல்கிறது.
ம்
இப்போ கமலா ஹாரிஸ் டொனால்ட் ட்ரம்பை முந்திவிட்டார். மக்கள் மத்தியில் அதிக வரவேற்பு கமலா ஹாரிஸ் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்காம். என்ன செய்ய போறாங்க தாத்தா?
ம் என்ன செய்ய போறார் பாப்போம். அவருக்கான ஆதரவும் இருக்கிறது ஒரு புறத்துல.
ஆனா அவர் சொல்லியிருந்தார் இல்லையா, கமலா ஹாரிஸ் எல்லாம் எனக்கு போட்டியே இல்லையாண்டு.
ஆனா ஓ சொல்லியிருந்தார்.
ஆனா கமலா ஹாரிஸ் தான் உண்மையான போட்டி.
ம் போட்டி கிடையாது.
ஜோ பைடன் நின்றிருந்தால் போட்டி கிடையாது. அடை
எனவே அவர் அவர் தானாகவே பின்வாங்கி இவருக்கான இந்த கமலா ஹாரிஸுக்கான வாய்ப்பை வழங்கியிருந்தார் ஜோ பைடன்.
உம்
இப்ப டொனால்ட் ட்ரம்புக்கு ஏத்த போட்டியாளர் இவங்க தான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது இல்லையா?
ஆனா ஜோ பைடன் விலகியதும் கமலா ஹாரிஸ் தான் இனி வேட்பாளர் என்று சொல்லும் போது பேட்டி கொடுத்த தாத்தா போட்டியே இல்லை என்று சொல்லியிருந்தார். ஆனா அந்த பேட்டியில சொன்னது ஏற்றுக்கொள்ளக்கூடியதா இல்லை இப்ப.
ம்
ஏனண்டா இப்ப போட்டி அதிகமாயிட்டது, அதுலயும் முன்னிலையில் இருக்கிறது கமலா ஹாரிஸ்.
ம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. பாப்போம், நவம்பர் மாதம் தேர்தல் நடக்க போகுது, எவ்வாறான முடிவுகள் வரப்போகுது அப்படின்னு சொல்லி. இப்பொழுது நாட்டுக்குள் எங்கள் நாட்டுக்குள் நான்கு நாட்களில் மாத்திரம்னாவா கிட்டத்தட்ட எவ்வளவு சுற்றுலா பயணிகள் வந்திருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
எக்கச்சக்கமா வந்துருப்பாங்கன்னு தெரியுது. நான் பாக்குற இடத்துல நிறைய சுற்றுலா பயணிகள், இங்க திரும்பினாலும் அப்படித்தான், அங்க திரும்பினாலும் அப்படித்தான்.
ஓ
என்ன
எல்லா இடங்களிலும் இப்பொழுது சுற்றுலா பயணிகள் அதிகமாக கொண்டே இருக்கிறாங்கிறதுனால இருபத்தாறாயிரத்தி எண்ணூற்று எண்பத்தி ஒன்பது பேர் வந்திருக்காங்க. ஆக ஓ அதுதான் அதுதான்.
சரியா எண்ணிக்கை நம்பர்ஸ் படி விஜயகாந்த் ஸ்டைல்ல சொல்றீங்க.
இதற்கமைய இந்தியாவிலிருந்தும் ரஷ்யா, பிரித்தானியா, அதற்கடுத்தபடியாக ஜெர்மன், சீனா மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகளிலிருந்து அதிகமான சுற்றுலா பயணிகள் வந்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுறது. பிரித்தானியாவிலிருந்தும் வாராங்க. ஏன்னா இப்ப அங்கே பாடசாலை விடுமுறை, அதனால லண்டன்ல இருந்தும் இதுவரையான காலப்பகுதியில் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க.
ம் சரி.
அதிகமானவர்கள் இன்னும் வந்து கொண்டே இருக்கிறாங்க. அவர்களை பத்திரமா பாதுகாத்து அவங்களோட நாட்டுக்கு திரும்பி போகும் வரைக்கும் நாங்க தான் உத்தரவாதம் கொடுக்கணும். இந்த சேட்டைகள் விடுறதெல்லாம் நிறுத்தி கொள்ள வேண்டும்.
ம் ஆமா,
அவங்கள்ட்ட இருந்து அதிகமான பணம் எடுக்கிறது.
பணத்தை வசூலிக்கிறது,
ஓ முச்சக்கர வண்டி சாரதிகள முறைகேடுகளும் அதிகமாக பதிவாகி கொண்டிருக்கிறது.
ம் மீட்டரை ஓட வைக்கிறதுக்காக.
இந்த பக்கத்துல போறதுக்கெல்லாம் ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் எடுக்கிறாங்களாம். கையில ஒரு தண்ணி போத்தல், தண்ணி போத்தலோட அப்படி இப்படின்னு சொல்லி வெள்ளையும் சொல்லையும் இருந்தா ரைட், இவங்களை அடையாளம் கண்டுருவாங்க.
ம்
ம்
ஆனா எங்களை விட அவர்கள் உஷாரா இருக்கிறாங்க, கையில மேப்போட தான் வலிக்கிறாங்க.
ஓ சார் ஓ.